ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்ப்போமா? இன்றைக்கி வந்து புளிசோறு செய்ய போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுங்க, மல்லி 2 ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், கடலப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன். நான் 2 ஸ்பூன் தான் வச்சுருக்கேன், எனக்கு காரம் அதிகமாக தேவைண்டு. நீங்கள் காரம் கம்மினா 1 ஸ்பூன் போட்டுங்க. நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். பட்டை மிளகா 4 போட்டிருக்கேன். இதெல்லாம் வறுக்க போகிறேன். இதெல்லாம் இப்போ ஏன்னா காரத்துக்கு இந்த 4 போதும். நம்ம தாளிக்கும் போது போடுவோம்ல, அதனால் இதில் போதும்னு சொல்லிட்டு இந்த 4 தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வறுப்போம். இப்போ எல்லாத்தையும் வறுத்துட்டு வறுக்க போகிறோம் பாருங்கள் அப்படின்ட்டு. கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு ரெண்டையும் போட்டு முதல்ல வறுத்துங்க. மல்லி போடுங்க. அடுத்தது கொஞ்சம் கலர் மாறிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ மல்லி எடுத்து போடுங்க. எல்லாமே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் தான் நான் போட்டிருக்கேன். மிளகு 2 ஸ்பூன் அதையும் போட்டுருங்க. வெந்தயம் அரை ஸ்பூன், பட்டை மிளகா 4 போட்டிருக்கேன். இதில் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன், அரை மூடி, அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துங்க. நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு எல்லாமே. தனியாக எடுத்து வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுங்க. இப்போ அடுத்தது நம்ம தாளிக்க போகிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். மஞ்சத்தூள், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, பெருங்காயம், பட்டை மிளகா, கருவேப்பிள்ளை, புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லெண்ணெய் வேணால் சேர்த்துங்க. நல்லெண்ணெய் ஊற்றினா சூப்பராக இருக்கும் இந்த சாப்பாட்டுக்கு. நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். உளுத்தம் பருப்பு 1 ஸ்பூன் போட்டுங்க, கடலப்பருப்பு 1 ஸ்பூன் போட்டுங்க. கடுகு ஃபஸ்ட்டு கடுகு போட்டுங்க, ரெண்டாவது உளுத்தம் பருப்பு, அப்புறம் கடலப்பருப்பு, பட்டை மிளகா ஒரு 7 பட்டை மிளகா போட்டுக்கிட்டேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டுங்க. 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுங்க. இதுலேயும் பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் போட்டுங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்துருங்க. வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி, அதையும் தூக்கி ஊற்றுங்க.
தேவையான அளவு உப்பு போட்டுங்க. உப்பு போட்டு மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்கட்டும். நம்ம அந்த வறுத்து வச்ச இதெல்லாம் பவுட்ரு பண்ணி வச்சாச்சு பாருங்கள். நல்லா பட்டு போல் வச்சு பவுட்ராக்கி வச்சாச்சு. இப்போ வந்து புளி தண்ணி கொதிச்சோன்னா இதை தூக்கி அதில் கொட்ட வேண்டியதான். அதில் கொட்டி நல்லா கையை விடாமல் கிண்டணும். நல்லா கட்டி பிடிச்சி போயிடும். நல்லா கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இதில் இன்னும் கெட்டியாயிடணும். மூடி போட்டு சிம்மில் வச்சுங்க. நல்லா கெட்டியாகட்டும். அல்வா பதத்துக்கு வந்துடணும். நல்லா கெட்டியாக வந்துடும். இப்போ சுட சுட சோறு வடித்து ஆற வச்சுட்டு அந்த சாதத்தில் எண்ணெய் ஊற்றுங்க. நல்லா கெட்டியாக வந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த சாதத்தில் எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டு இந்த மிக்சர் இடத்துல போட்டு கிண்டி பாருங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாதம் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அது நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துடணும். அது நல்லா கொதித்து உப்பு காரம் எல்லாம் பார்த்துங்க. பார்த்துட்டு இறக்கிருங்க. நல்லா கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கெட்டியாயிடணும். அப்படியே ஊற்றி நல்லா சாதத்தில் ஊற்றி கிண்ட வேண்டியதுதான். இதுலேயே இந்த புளி சோத்துலேயே தேங்காய் பால் சோறு இருக்குது. நான் ட்ரை பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. நம்ம சாதாரணமாக இந்த சாப்பாடு வேறு மாதிரி பண்ணுவோம், இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு.